meesho அப்படிங்கிற பேரில் இப்போ ஒரு புது ஏமாத்து வேலை நடந்துட்டு இருக்கு. யாரும் ஏமாந்துடாதீங்க. இந்த வீடியோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஷேர் பண்ணுங்கள், யாருக்காவது ஒருத்தருக்கு யூஸ் ஆகும்.
அதாவது என் ஒய்ஃப் இந்த ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த ரீல்ஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு உங்களுக்கு மீஷோலேருந்து ஒரு குர்த்திஸ் அதெல்லாமே கொடுக்குறாங்க, இது எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, மீஷோவோட இந்த ப்ரொஃபஷனல் ஐடியை போய் செக் பண்ணி பார்த்தா வெறும் ஆறே போஸ்ட்டு தான் இருந்துச்சு, தொண்ணூறு ஃபாலோவர்ஸ் மட்டும்தான் இருந்தாங்க. இதுலேயே ஒரு சின்ன டவுட் வந்துச்சுங்க. சரி ஓகே, நம்ம ஷாப் now தான் கொடுத்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லி பார்த்தா அதே மீஷோ அப்படிங்கிற நேம்லேயே உள்ளே வருதுங்க. உள்ளே போனோம்னா குர்த்திஸ், இப்போ சிங்கிள் குர்த்திஸ்ன்னு இருக்குங்க. இதுக்குள்ளே போனோம்னா தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் அப்படின்னு சொல்லி காட்டுது. பட் இது ஒரிஜினலான்னு செக் பண்ணி பார்க்க மீஷோவோட ஒரிஜினல் ஐடியை உள்ளே போட்டு பார்த்தேங்க. எனக்கு ஃபஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணுறதுனால one twenty five rupees offer இருக்குது. ஆக்சுவலாக இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two fifty three, one twenty one rupees இப்போ காட்டுது. நீங்கள் இப்போ புதுசாக செக் பண்ணிங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஒன் காட்டும். ஆல்ரெடி மீஷோ கஸ்டமராக டூ ஃபிஃப்டி த்ரீ காட்டும். இதுதாங்க ஆக்சுவல் ப்ரைஸ். பட் இதில் மட்டும் எப்படி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக உள்ளே போனாங்க, இது ஒரிஜினலான்னு பார்க்குறதுக்கு. இப்போ இதில் நீங்கள் சைஸ் மாற்றினீங்கன்னா மாறும். இதில் எனக்கு டவுட் இல்லைங்க. அடுத்ததில் தாங்க கன்ஃபார்ம் மாட்டினாங்க. என்னென்னா இப்போ நமக்கு அந்த ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க, இது நம்ம ஹெல்ப்ஃபுல்னு கொடுத்தோம்னா நமக்கு அது மாறணும். பட் இது பார்த்திங்கன்னா நம்ம லைக் அன்லைக் எதுவுமே பண்ண முடியல. இது ஒரு இமேஜ் மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக ஒரிஜினல் மீஷோவில் போயிட்டு நீங்கள் ஒரு இதை ஓப்பன் பண்ணுறீங்களா, உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க வரும். இப்போ கீழே ரிவ்யூ கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் இந்த ஹெல்ப்ஃபுல் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் லைக் பண்ணியிருப்பீங்க. அதை கொடுத்தீங்கன்னா அடுத்து கிளிக் பண்ணிங்கன்னா அன்லைக் ஆகிடும். அதே தாங்க பாருங்கள், அடுத்தடுத்ததில் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதில் ஒன்பது பேர் லைக் பண்ணியிருக்காங்க. நான் ஒருத்தர் லைக் பண்ணேன்னா இங்கே பத்து லைக் வந்துருங்க. அன்லைக் பண்ணால் அதே ஒன்பது லைக் வரும். பட் அந்த ஐடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாதுங்க. அது ஒரு இமேஜ் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இதை மாதிரியும் செக் பண்ணிக்கலாம். இன்னொரு மெயினான இதில் மாட்டினது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது மீஷோ இருக்குன்னா இதில் அக்கௌண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுன்னா எனக்கு எதுவுமே கிளிக் ஆகாதுங்க. ஹெல்ப்பை கிளிக் பண்ணுனாலும் எனக்கு எதுவுமே கிளிக் ஆகாது. கேட்டகரியை கிளிக் பண்ணுன்னா மீஷோவில் மொத்தமே இந்த மூணு கேட்டகரி தான் இருக்கிற மாதிரி காட்டுதுங்க. மீஷோ எப்பவுமே இந்த மூணு கேட்டகரி மட்டும் வச்சுருக்க மாட்டாங்க. இதை விட மெயினான ஒரு ட்விஸ்ட்டுங்க, மை ஆர்டரில் போய் பார்க்குறேன், உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் ஆயிருச்சு, ஷிப்மெண்ட்டுக்கு ப்ராசஸில் இருக்குது, உங்களுக்கு எஸ்டிமேட் டெலிவரி பதிமூணு பத்து வரும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. நான் இன்னும் எதுவுமே ஆர்டரே பண்ணவே இல்லை. பட் அவங்க போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா பதிமூணு பத்து எனக்கு டெலிவரி வரும். நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதே தான் கடைசி வரைக்கும் காட்டிகிட்டு இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கண்டினியூ ஷாப்பிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் பேஜ் வந்துருங்க. நீங்கள் கடைசி வரைக்கும் இதில் போய் பார்த்தீங்கன்னா இந்த டெலிவரி ஆகும்னு தான் வந்துட்டுருக்கும். பட் வராது. தொண்ணூற்றி ஒன்பது ரூபா தானே அப்படின்னு நினச்சி நம்ம ஆர்டர் பண்ணுறது தான் அவனுக்கு ஒரு ஈஸியான ஏமாத்துற வழியாக போயிடுச்சுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த தீபாவளி டைமில் எந்த ஒரு அன்வான்டான இதுலேயும் ஏமாந்துடாதீங்க.